அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை தாப்பாங்கோட்டை முத்துமாரியம்மன் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி பட்டுக்கோட்டை சாலையில் உள்ள மீமிசல் அருகில் உள்ள தாப்பாங்கோட்டையில் இந்த கோயில் உள்ளது. கொழுவன் ஆற்றின் வடகரையில் இந்த ஊர் உள்ளது. இயற்கை எழில்மிக்க இந்த ஊரில் இந்த முத்துமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் இந்த பகுதியில் வலைஞர்கள் தாங்கள் வாழ்விடத்தில் கோவில் கட்ட விரும்பினார்கள். தங்கள் வசதிக்கேற்ப மண்ணாலான பீடம் கட்டி சிறிய கீற்று கொட்டகை அமைத்து மாரியை மனதால் வழிபட்டனர். கடற்கரை கிராமம் என்பதால் மழையாலும் பெருங்காற்றாலும் கோவிலுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. உடனே ஊர் மக்கள் புளியமரத்தோப்பில் ஆலயம் அமைத்திட தீர்மானித்தார்கள். மக்கள் தங்கள் பங்களிப்பை அளித்தனர். வடக்கு நோக்கிய கலைநயம் மிக்க ஆலயம் எழுந்தது. மாரியம்மனுக்கு புதிய விக்கிரகம் அமைத்து பிரதிஷ்டை செய்து முத்துமாரியம்மன் என திருப்பெயர் சூட்டி வழிபட்டனர். சாலகார முகப்போடு கூடிய பிரதான வாயில், விசாலமான மகாமண்டபம் உள்ளது. இதில் பலிபீடம், சிம்மம் ஆகியவை அமைந்துள்ளன. மகாமண்டபத்தில் மேற்கு புறத்தில் வாயில் உள்ளது. கருவறை வாயிலில் விநாயகரும் முருகனும் சன்னதி கொண்டுள்ளனர். கருவறையில் மூலவராக அன்னை முத்துமாரி கருணை ததும்ப அமர்ந்த கோலத்தில் திருக்காட்சி தருகிறார். மேலிரு கரங்கள் உடுக்கையும் திரிசூலமும் ஏங்கியிருக்க, கீழ் இரு கரங்களில் கத்தியும் குங்கும சிமிழும் ஏந்தி உள்ளாள். வலது காலை மடக்கி இடது காலை தொங்க விட்டபடி காட்சி தரும் முத்துமாரியம்மன் முன் நம் பழவினைகள் அனைத்தும் பொடியாகி விடுகின்றன. தன்னை நாடி வரும் அடியார்களுக்கு மனக்கவலைகள் தீர்த்து நிம்மதியும் வளமான வாழ்வையும் தந்தருளும் கருணாம்பிகையாக பக்தர்கள் போற்றுகின்றனர். மகப்பேறு வேண்டுவோர் இங்கு வந்து வழிபட்டு நற்பலன் பெறுகின்றனர். மனை சிறக்க மங்களங்கள் கைகூடவும், மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெறவும், திருமணப்பேறு மகப்பேறு வேண்டவும் அம்மனை வழிபடுகிறார்கள். அம்மனுக்குரிய அபிஷேக பொருட்கள் பால், இளநீர் கொடுத்தும் பூஜை பொருள்கள் கொடுத்தும் நேர்த்திக்கடன் செய்கிறார்கள். ஆவணி மாதம் பத்து நாள் திருவிழா நடைபெறுகிறது. வங்காள விரிகுடா கடலில் நீராடி பின் காப்பு கட்டுவர். ஒன்பதாம் நாள் பூத்தட்டு விழாவும் பத்தாம் நாள் கரகம் எடுத்தலும் சிறப்பாகும். தலவிருட்சம் அரசமரம். அன்னையின் ஆலயம் புனரமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. பௌர்ணமி, ஆடி வெள்ளி, மார்கழி வழிபாடுகள் போன்றவை இங்கு விழா நாட்கள். தினமும் ஒரு கால பூஜை நடைபெறுகிறது. மங்கள வாழ்வு தந்து மனக்கவலை போக்கும் தாப்பாங்கோட்டை ஸ்ரீ முத்துமாரியம்மனை வழிபட்டு உய்வோமாக. சீதளத்வே ஜெகன்மாதா, சீதளத்வே ஜெகத்பிதா, சீதளத்வே ஜெகத்தாத்ரி, சீதளாயை நமோ நமஹா. ஓம் சக்தி பராசக்தி.